Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா? கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களையும், மேலும் அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன போன்ற விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து அட் ஐஎம் ஐஏஎம் அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து அட் ஐஎம் thulam அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான டுடே ராசி பலன் சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனல் நீங்கள் பார்த்துக்கலாம். அட் ஐஎம் மேஷம், அட் ஐஎம் ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை, உளம் கனிந்த எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணால் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்று எல்லா விதமான சகல ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவிச்சுக்கிறேன். அதில் என்னன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது அப்படின்றது ஒரு விஷயம். இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பதினெட்டாம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ராசி அதிபதி நான்காம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறார். இரண்டு குடையவன் இரண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளதுனால அதிகமான நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க.
இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நாள் முழுக்க நீங்கள் உற்சாகமாக இருப்பீங்க. உற்சாகம் உங்க உள்ளத்துல இன்னைக்கு குடிகொண்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்க நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நீங்கள் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில உங்க குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் நீண்ட நாட்களுக்கு அப்புறம் சந்தித்து அளவலாவி பேசி சிரித்து கலகலப்பாக மகிழக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் இன்றைய தினம் காலை நேரத்திலேயே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. கண்புரை நோய் சம்பந்தமா யார் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ நீங்க மாசுபட்ட பகுதிக்கு போகாம இருக்கிறது இன்றைய தினம் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப அவசியம். அதை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. தொழிலில் இன்னைக்கு நீங்க முன்னேற்றம் வேற லெவலில் பெறுவீங்க. தொழிலில் நீங்க முதலிடம் பிடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க தொழிலில் யாருமே உங்களை வந்து கீழே இருக்கக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்ள முடியாது. எந்த விதமான சூழ்ச்சினாலையும் உங்க தொழிலை யாரும் அசைக்க முடியாது நண்பர்களே. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் தொழிலில் இருக்க நண்பர்களே. இன்றைய தினம் அரசியல் ஈடுபாடு கொண்டவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுகூலங்கள் கிடைக்கும். எனவே அதற்கேற்ப நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு தானாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் வியாபாரத்துல புதிய உயரங்களை எட்ட முடியும் நண்பர்களே. சமூக நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். அது உங்களுடைய நெருக்கமான தொடர்புகளை இன்னும் அதிகமான அளவுக்கு உங்களுக்கு இணக்கமாக ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள உதவிகரமாக அமைத்தரும். இந்த தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரானவர் உங்களை அளவுக்கு மீறி புகழக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் ஒரு நம்பிக்கையான ஒரு சூழ்நிலையை அமைய பெறுவீங்க. ஒரு செக்யூர்டான உணர்வு உங்க காதல் வாழ்க்கையில் இந்த தினம் ஏற்படும் நண்பர்களே. இந்த தினம் ஓய்வு நேரத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத உங்க குழந்தைகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக சொல்லித்தரலாம், அறிவுறுத்தலாம். அது கண்டிப்பாக அவர்களுக்கு இப்பொழுது தேவைப்படும். இப்பொழுது உங்களது பெற்றோருடைய ஆசீர்வாதம் காரணமாக உங்களது இல்லற வாழ்க்கை மிக மிக இனிமையாக அமையும் நண்பர்களே. எனவே இல்லற வாழ்க்கை உங்களுக்கு பெற்றோர்கள் மூலமாக மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. தொழிலில் நல்ல ஒரு வலுவான ஒரு கிரக அமைப்புகள் உங்களுக்கு இப்பொழுது காணப்படுது. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. அலுவலக பணிகளை நீங்க கேட்ட இடத்திற்கு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
நண்பர்களே, உங்களது வேலைகள் எல்லாத்தையுமே நீங்க இன்னைக்கே முடிச்சிருங்க. நாளை முதல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால நீங்கள் முக்கியமான வேலைகள், முக்கியமான சில முடிவு எடுக்கணும் அப்படின்னா நாளைக்கு நீங்க தள்ளி போட வேண்டாம். இன்னைக்கு முடிந்தது அப்படின்னா இன்னைக்கே நீங்க முடிச்சு விடுவது நல்லது நண்பர்களே. இன்னைக்கு உங்களால முடியாத பட்சத்துல நீங்க நாளைக்கு வேலைகளை வச்சுக்கலாம். மற்றபடி முடிந்த அளவுக்கு இன்னைக்குலேயே நாளைக்கு வேலைகளும் நீங்க சேர்த்து செஞ்சிருங்க. நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு பார்த்துக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணது புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்களும் பலன் பெறும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறங்கள் என்ன பார்க்கும்பொழுது பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸ் அமையுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பர்.
நட்சத்திர ரீதியான பலன்களை நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்காக காணும் பொழுது யாரெல்லாம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் வரும், அதை பயன்படுத்திக்கோங்க. மேலும் உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாத்தையும் உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. உங்க பேச்சு திறமைக்கு நல்ல மதிப்பு மரியாதை எல்லாம் இருக்கு. நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு இன்னைக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும் நண்பர்களே. எனவே கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் நாள் இன்றைய தினங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய பெரும்பாலான எண்ணங்கள் உங்களுக்கு சிறப்பாக பூர்த்தியாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள்லாம் இப்ப சிறப்பாக கைகூடும் நண்பர்களே. உங்க குழந்தைகளுக்கு என்ன தேவைங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து மகிழ வைக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்கு. பிள்ளைகள் சந்தோஷம் மூலமாக நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. இன்றைய தினம் உங்களது எண்ணங்கள் பெரும்பாலானவை கைகூடக்கூடிய யோகம் இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகுங்க. இன்றைய தினம் உங்களது பயணங்கள் மூலமாக நீங்கள் அதிகமான லாபத்தை பெற முடியுங்க. புதிய நபர்கள் அறிமுகங்கள் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். அது உங்களுக்கு நல்ல ஒரு சொத்தாக அமையும் நண்பர்களே. புதிய கான்டாக்ட் வந்து புதிய சொத்தாக சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பாக புதிய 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 நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாகக்கூடிய யோகம் இருக்கு. வியாபாரத்துல உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. இது வரைக்கும் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாம் உடை தட்டக்கூடிய யோகம் வியாபாரத்துல உங்களுக்கு இன்னைக்கு இருக்கு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.